வணக்கம். நவராத்திரியோட ரெண்டாம் நாளோட பிரசாதமாக எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா தயிர் அன்னம், அதாவது தயிர் சாதம். லலிதா சஹஸ்ரநாமத்துல தத்தன்னா சக்தஹிருதயா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாமம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இந்த நாமத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தயிர் சாதத்தின் மேல அதிகமான பிரியம் உள்ளவள் அப்படின்னு இந்த நாமத்துக்கு பெயர். இப்படி லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு நாமத்தின் மூலமாகவே இந்த பிரசாதத்தோட பெருமையை பத்தி சொல்றாங்க அப்படின்னா இந்த தயிர் சாதம் அம்பாளுக்கு, அதாவது இந்த நவராத்திரியில தயிர் சாதத்தை அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்றதுனால எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த தயிர் சாதத்தை நாம செய்யறதுக்கு முக்கியமாக பயன்படுத்துவது பால் தான். நம்ம எந்த ஒரு மனிதர்களை புகழும் போதும் அவர்களை பால் போல மனசு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு நல்ல மனிதர்களை பத்தி புகழும் போதும் அவர் பால் போல மனசு உள்ளவர் அப்படின்னு சொல்றோம். ஆனா தேன் போல மனசு உள்ளவர் அப்படின்னும் நெய் போல மனசு உள்ளவர் அப்படின்னும் நம்ம சொல்றது இல்ல, பாலை மட்டும் சொல்றோம். ஏன் அப்படின்னா பால் ஒண்ணுதான் தன் கூட சேர்ந்தவங்களை காட்டி கொடுக்காது. எப்படின்னா ஒரு டம்ளர் பால்ல நம்ம தண்ணியை ஊத்திக்கிட்டே இருந்தோம்னா கூட தண்ணி எது பால் எதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த வகையில தன்னோட சேர்ந்தவர்களையும் தன்னை போலவே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு குணம் பாலுக்கு உண்டு. இந்த குணம் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த இறைவனுக்கு மட்டுமே இருக்கு. அவனை நம்பி அவனை சரணாகதி அடைந்தவர்களை தன்னோட இரண்டர கலந்து கொண்டு தான் வேறு அவர் வேறு அப்படின்னு இல்லாதபடிக்கு ஒரு மோட்ச நிலையை, ஒரு முக்தி நிலையை கொடுக்கக்கூடியது இறைவனோட குணம் தான். அதனாலதான் அருணகிரிநாதர் சொல்லுவார், நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க அப்படின்னு சொல்லுவார். அந்த வகையில தன்னை சேர்ந்தவர்களையும் தன்னை போலவே ஆக்கி கொள்ளக்கூடிய இறைவனுடைய குணம் பாலுக்கு இருக்கிறதுனால அந்த பால் போல மனசுக்காரர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நம்ம எப்படி தயிர் அன்னத்தை தயாரிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பால் அன்னம் நாம தயார் செய்ய போறோம். அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு படி அரிசி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த அரிசியை அலம்பி இந்த குக்கர்ல நான் போடுறேன். பிறகு இந்த ஒரு படி அரிசிக்கு 2 படி பால் விடணும். ஒரு படி அரிசிக்கு 2 படி பால் ஊத்திட்டு அந்த பால் மேல ஒரு படி தண்ணீர் ஊத்திட்டு இன்னொரு படியும் தண்ணீர் ஊத்திட்டு மேல ஒரு சொட்டு நெய் ஊத்திக்கலாம். குக்கரை மூடி இப்போ தயிரன்னம் குக்கர்ல தயாராகிக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த சமயத்துல தயிரன்னத்தோட பெருமையையும் பாலினுடைய பெருமையையும் சேர்த்து பார்த்துக்கிட்டே வரலாம். கோவில்ல நாம இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது பாலை பயன்படுத்துறோம். ஏன் அப்படின்னா அந்த பாலுக்கு நிறைய மகத்துவம் இருக்கு.
எந்த மகத்துவம் அப்படின்னு கேட்டான்னா, அந்த பால் ஒன்னே ஒண்ணுதான். ஒரு கிண்ணம் பாலில இருந்துதான் நம்ம ஒரு கிண்ணம் தயிர் எடுக்கிறோம், 2 கிண்ணம் மோர் எடுக்கலாம். அதே தயிர்ல இருந்தும் அதே பால்ல இருந்தும் அதே மோர்ல இருந்தும் வெண்ணெயை எடுக்கலாம், நெய் எடுக்கலாம். இப்படி பால்ல இருந்து தயிர், வெண்ணெய், நெய், மோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 4 விதமான விஷயங்கள் வருது. அந்த வகையில இறைவனிடமிருந்து, அதாவது இறைவனுடைய திருப்பாத கமலங்கள்ல விழுந்து அவருடைய அருளை நாம அடையும் பொழுது இறைவனிடமிருந்தும் நாம 4 விஷயங்களை பெறலாம். என்னென்ன அப்படின்னு கேட்டா, அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லப்படக்கூடிய 4 விதமான புருஷார்த்தங்கள். அதாவது இந்த உலகத்தில் அறத்தை கடைபிடித்து கொண்டு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நிம்மதியான வாழ்க்கையும், அந்த அறத்தின் வழியாக நாம் சம்பாதித்த நல்ல பணமும், அந்த நல்ல பணத்தின் மூலமாக நம்மளுடைய ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வகையையும், அந்த ஆசையையும் தீர்த்து கொண்டு இறுதியில மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு உன்னத நிலையையும் இறைவன் கொடுக்கிறா போல, பாலிடமிருந்தே நம்ம தயிர், மோர், வெண்ணெய், நெய் என்று சொல்லப்படக்கூடிய 4 பதார்த்தங்களை எடுக்கிறோம். அதே வகையில இறைவனுடைய திருவடியில இருந்து 4 விதமான புருஷார்த்தங்களை எடுக்கிறோம். அதனாலதான் இறைவனுக்கு நிவேதனம் செய்யும் பொழுது இறைவனோடு ஒத்த குணமுள்ள இந்த பாலையும் தயிரையும் நாம அவருக்கு பிரதானமாக கருதுறோம். அதே வகையில இறைவனுக்கு நம்ம பால் அபிஷேகம் செய்யறோம் இல்லையா, அது ஏன் அப்படின்னு கேட்டான்னா, பால் அபிஷேகமும் தயிர் அபிஷேகமும் நாம இறைவனுக்கு செய்யும் பொழுது இறைவனுடைய திருமேனியில இருக்கக்கூடிய அத்தனை நுணுக்கங்களும் நம்மளால ரொம்ப அழகாக பார்க்க முடியும். இதனால என்ன பயன் அப்படின்னா, தனியா உட்கார்ந்து நம்ம வீட்டுல அந்த இறைவனை பற்றி நாம சிந்திக்கும் பொழுது அந்த இறைவனுடைய வடிவழகை தியானம் செய்வதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கு. அதனாலதான் கோவில்ல பால் அபிஷேகத்தையும் தயிர் அபிஷேகத்தையும் ரொம்ப முக்கியமாக சொல்றாங்க. இப்போ வாங்க தயிரன்னம் எப்படி தயாராயிருக்குன்னு பார்க்கலாம். அடுப்புல சின்ன ஒரு இலுப்பச்சட்டி வச்சு அதுல கொஞ்சோண்டு நெய் ஊத்திக்கிட்டு இப்போ அந்த நெய்ல கொஞ்சம் எண்ணெயும் ஊத்துறேன். இப்போ இந்த நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் சூடாகட்டும் அப்படின்னு நம்ம விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை திறந்து தயிர் அன்னத்தை பார்க்கலாம். இப்போ பால் ஊத்தி நம்ம வேக வச்சது வெந்து இப்படி வந்திருக்கு. இதுக்கு மேல நம்ம அதை மசிச்சுட்டு அது மேல கொஞ்சம் தயிர் ஊத்துறோம். தயிரை ஊத்திட்டு நம்ம மெல்ல அதை கரண்டியினால கலக்கி விடுறோம். இப்படி கலக்கி விடும் பொழுது அந்த சாதம் முழுக்க அந்த தயிர் வந்து பரவி இது வரைக்கும் பாலா வெந்திருந்த அந்த சாதம் தயிரோட கலந்து இப்போ உர சேர ஆரம்பிக்குது. அதே சமயத்துல இங்க எண்ணெயும் காஞ்சிருக்கிறச்ச அந்த எண்ணெயில நாம கொஞ்சம் கடுகையும் ஜீரகத்தையும் போடுறோம். அந்த கடுகும் ஜீரகமும் இப்ப பொரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த சமயத்துல நாம என்ன பண்றோம் அப்படின்னா, ஏற்கனவே நறுக்கி வச்சிருந்த இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதை அத்தனையையும் எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெயில அது பொரிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு போடுறோம். இப்போ அடுத்து நாம உளுத்தம் பருப்பையும் கடலை பருப்பையும் அந்த எண்ணெயில போடுறோம்.
இதை தொடர்ந்து நம்ம இது மேல கொஞ்சம் ஏற்கனவே நறுக்கி வச்சிருந்த பச்சை மிளகாயையும் இஞ்சியையும் போட போறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம லேசா அந்த பருப்பு செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கிறோம். வறுத்துக்கிட்ட பிறகு இப்போ அந்த பச்சை மிளகாயை எடுத்து கொஞ்சம் நம்ம இந்த வானலியில சேர்த்துக்கிறோம். அதாவது அந்த இலுப்பச்சட்டி காஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ கூட பச்சை மிளகா இஞ்சி ரெண்டுமே சேர்த்தாச்சு. இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா, லேசா அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் வறுபடுறதுக்காக நம்ம அப்படி அதை போட்டு பெரட்டுறோம். பெரட்டி முடிச்சு அந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் லேசா வருந்து பருப்புகள் எல்லாம் செவந்த பிறகு அதை எடுத்துக்கிட்டு போய் நம்ம வச்சிருந்த அந்த தயிர் சாத்துல கலக்கிறோம். அது கலந்த பிறகு அதன் மேல கொஞ்சம் உப்பை நம்ம சேர்த்துக்கிறோம். உப்பு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிட்டு மேல நம்ம கொத்தமல்லி தழைகளையும் போட்டுக்கிட்டு இப்போ நம்ம இறுதியாக அதை ஒரு தடவை கலக்கிறோம். கலக்கி முடிச்ச பிறகு நமக்கு ரொம்ப அற்புதமாக நவராத்திரியினுடைய ரெண்டாவது நாளினுடைய பிரசாதமான அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசாதமான தயிர் சாதம் ரொம்ப அழகாவே தயாராயிடுச்சு. இத நம்ம எல்லாரும் அம்பிகைக்கு படைத்து அவளினுடைய அருளால சகல விதமான சௌபாகியங்களையும் அடையலாம்.